Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் சிவன்ராத்திரி அன்னைக்கு எப்படி குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பாடெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போனோம் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் வர்ற சிவன்ராத்திரி அன்னைக்கு தான் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். எங்கள் குலசாமி என்னன்னு பார்த்தீங்கன்னா தில்லைநாச்சி அம்மனும் கருப்பர் சாமியும் தான். ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த சாமி ரெண்டுமே. நம்ம வந்து என்ன சொல்லிட்டு வரோமோ அடுத்த வருஷம் வந்து அது கண்டிப்பாக நடந்திருக்கும். அன்னைக்கு சிவன்ராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ரொம்பவே ஸ்பெஷலாக போச்சு. எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாணம் தெளித்து கோலம் போட்டுறது. அன்னைக்கு மொதல் நாளே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுருந்தாலும் காலையில் கிளம்பும் போது அவ்வளோ வேலை இருந்துச்சு. ஃபுல்லாக சாணி தெளிச்சுட்டு கோலம், எனக்கு தெரிஞ்ச கோலம் இதுதான், ரொம்ப பெருசாலாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச அளவு போட்டாச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்லேயும் வந்து கிரகப்பிரவேசம் வச்சுருந்தாங்க. அதனால் நல்லா லைட்லாம் போட்டு பார்க்கவே வந்து நல்லா இருந்துச்சு. நாலரை மணி மாதிரியே தெரியல. கோலம் போட்ட கையோடயே வந்து கிச்சனுக்குள்ளே வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒலை வந்து போட்டுட்டு தண்ணி நல்லா சூடு வந்துட்டு அரிசியை வந்து ஊற வச்சுட்டு தான் கோலம் போடவே போனேன். வந்த உடனே அரிசியும் போட்டாச்சு. ஏன்னா சாப்பாடு வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணுங்கிறதுனால அப்போயே ஆரம்பித்தா தான் வந்து நான் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஏழு மணிக்கெலாம் கிளம்பணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். புளிசாறு வந்து முந்தின நாளே வச்சது தான், வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதோட ரெசிபி வந்து ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு ஒர்க் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு தனியாக தோல் உரித்து எடுத்து வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் எப்போதும் போல் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே கடுகு எல்லாம் போட்டுட்டு இதில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதை மட்டும்தான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கிட்டோம்னா தண்ணியை சேர்த்து கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். மசாலா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளிசாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாதமும் வடிச்சிட்டு நல்லா தனித்தனியாக ஆற வச்சாச்சு. அப்போ தான் வந்து சாறை போட்டு நல்லா கலரும் போது சாப்பிட்றதுக்கு உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து சூடோட கலர்னோம்னா நல்லா இருக்காது. புளி சாதம், உருளைக்கிழங்கு, தயிர் சாதம் இதுதான் வந்து மதிய லஞ்சுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தயிர் சாதம் வந்து சாதத்தை கொஞ்சோண்டு எடுத்துட்டு பாலும் தயிரும் வந்து ரெண்டுமே சம அளவு ஊற்றி கலரி வச்சிட்டோம்னா பார்த்திங்கன்னா இந்த மதியானம் சாப்பிடும்போது புளிக்காமல் இருக்கும். அப்படி இப்படின்னு ஒர்க்கை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெண்டு குட்டீஸும் குளித்து எல்லாம் கிளம்பி முடிக்கிறதுக்கே வந்து எங்களுக்கு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பக்கத்தில் அந்த வீடு குடி போகிற ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே கையோடயே கிளம்பிட்டோம்.
எங்கள் குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பக்கம் தேவிப்பட்டினங்கிற ஊரில் சின்ன கிராமத்துக்குள்ளே தான் இருக்குது. இங்கேருந்து நாங்கள் ஈரோட்லேருந்து காலையில் கிளம்புனோம் தான் நாங்கள் வந்து ஈவினிங் வந்து பூஜைக்குள்ளார போய் அட்டன் ஆக முடியும். போகிற வழியில் வந்து கோவில் பிள்ளையார்பட்டியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா லாஸ்ட் இயர் போகும்போதே போகலான்னு நினச்சோம், டைம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியை விட்டுட்டாங்க. இந்த இயராவது பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பிள்ளையார்பட்டிக்கும் போய் பெரிய விநாயகராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து நான் பிள்ளையார்பட்டியில் போய் சாமியை பார்க்குறது. எல்லாருமே பார்த்துட்டு அதோட அப்படியே கிளம்பிட்டோம். இதுக்கு இடையிலே வந்து லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து குலசாமி கோயிலுக்கு வந்துட்டோம். அது பார்த்திங்கன்னா கடலோர பக்கத்தில் இருக்கிற கோயிலுங்க. ரொம்ப வந்து ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்கும். இப்போ தான் வந்து இவ்வளோ சீட்டெல்லாம் மேலே போட்டு ஃபுல்லாக வந்து கீத்தெல்லாம் வச்சு அடைச்சி வச்சுருக்குறாங்க. நான் வந்து மேரேஜ் ஆன ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் வந்தப்போலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெட்ட வெளியாக தான் இருக்கும். ரொம்ப குளிரும். பாப்பா ஃபஸ்ட்டு பேபி வந்து கை குழந்தையாக இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நடுங்க ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கள் சாமிக்கிட்ட வந்து நிறைய பேர் வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அதை வந்து கண்டிப்பாக அது நிறைவேற்றி கொடுக்கும். பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஜாக்கெட் பிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. சில பேர் வந்து எலுமிச்சை மாலை மாலை, அப்புறம் வந்து அந்த குழந்தைய தொட்டில் கட்டி தூக்குறது, அந்த மாதிரி நிறைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. ஒவ்வொரு மக்களும் வந்து வந்துடுவாங்க அன்றைக்கி நைட்டே. முதல் கால பூஜை வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. விடிய விடிய வந்து கேப் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாலு கால பூஜையும் நடக்கும். நாலாவது கால பூஜை வந்து எங்கள் முறைன்னு சொல்லிட்டு அதில் தான் வந்து எல்லாமே வச்சு கொடுக்கறது. சாமிக்கு என்னென்னலாம் நம்ம எடுத்துகிட்டு போனோமோ அதையெல்லாம் வந்து சாமிக்கு கொடுக்கறது. நாங்கள் வந்து இந்த இயர் வந்து சாமிக்கு வந்து புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம், அபிஷேக பொருள் இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு எப்போதுமே கொடுக்கறது தான். அதே மாதிரி ரெகுலராக செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் இருபத்தோரு விளக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒவ்வொரு சாமிக்கும் போய் தனித்தனியாக வச்சுட்டு வந்துடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூட்டம் வந்து ஊர் மக்களும் வர ஆரம்பிச்சிருவாங்க. விடிய விடிய யாருமே தூங்க மாட்டாங்க. இது பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் தான். இவங்க வந்து எங்கள் மாமனார் வந்து இந்த மாதிரி ரெண்டு சாமிக்குமே வந்து பூஜை அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிட்டு இருந்தனால அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வழி வழியாக வர்றதுனால இவங்க செய்கிறாங்க. எங்கள் கோயிலில் பார்த்திங்கன்னா பெண்களை விட ஆண்கள் வந்து வழி வழியாக அங்கே அந்த குடும்பத்தில் உள்ள பசங்க வந்து அவ்வளோ முளைப்பாரி டான்ஸ் வந்து அப்படி ஆடுவாங்க. பார்க்குறதுக்கே வந்து நமக்கும் ஆசையாக இருக்கும், சேர்ந்து ஆடலாம்னு நினைப்போம். அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிடுவாங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே இந்த மாதிரி சாமி பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கூட தூக்கமே வராது. ஃபுல் டே வந்து நம்ம அந்த ஃபுல் நைட்டுமே வந்து பகல் மாதிரியே தான் இருக்கும்.
எங்கள் பெரிய பாப்பா வந்து கொஞ்ச நேரம் வந்து அவங்க அப்பா கூட வந்து பதிகம்லாம் படித்து பாட்டெலாம் படிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டான்ஸ் ஆட ஆரம்பித்ததுக்கப்புறம் அவளும் போய் முளைப்பாரி டான்ஸ் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டான். சின்னவ வந்து கொஞ்ச நேரம் தான் முழிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சுருட்டிக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சிச்சு. அங்கே வந்து நம்ம பெட்ஷீட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போயிடணும். கீழே வந்து நம்ம பெட்ஷீட்டு போட்டு குழந்தைங்க இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தது எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடணும். இப்போ தான் வந்து ஒர்க்கு கொஞ்சம் எனக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கிளம்பும் போது பாப்பாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாமே தனித்தனியாக வந்து பேக் பண்ணி ஒன்று விடாமல் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா வந்து அங்கே ஏதாவது மிஸ் ஆகிடுச்சுன்னா பக்கத்தில் கடையெல்லாம் இருக்காது, நம்ம தேவிப்பட்டினம் வந்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாமே ப்ரிப்பேராக வந்து முன்கூட்டியே நம்ம பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அன்னைக்கு மறுநாள் விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊர் மக்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்துடுவாங்க. இந்த மாதிரி வேண்டுதல் செய்யறதுக்கு வேண்டிட்டு போனவங்களும் வந்து அன்னைக்கு தான் எல்லாமே செய்வாங்க. இதுதான் வந்து எங்கள் சாமி தில்லைநாச்சி அம்மன். மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பொங்கல் வைப்பாங்க. அன்றைக்கி நாங்களும் பொங்கல் வச்சாச்சு. அதே மாதிரி நாலு கால பூஜையிலையும் வந்து ஊர் பொது பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு காலத்துக்கும் பொங்கல் வச்சு சாமிக்கு படைப்பாங்க. மறுநாள் வந்து ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து, அது மட்டும் இல்லை கொலசாமி இங்கன்னு எல்லாரும் வந்தவங்க எல்லாருமே வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு வந்தவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவாங்க. சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டு, காலையில், மதியம் இது மூணு வேளையுமே வந்து கோயிலே வந்து ரெடி பண்ணி எல்லாருக்குமே வர்றவங்க எல்லாருக்குமே வந்து அன்னதானம் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லா ப்ரொசீஜரையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே இருக்க முடியல, பயங்கர கூட்டமாயிருச்சு. எங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். எங்கள் கோயில் வந்து கடலோர பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே வந்து உப்பு தயாரிக்கிறதுக்காக எல்லாமே வந்து வழி நெடுக்க வச்சுருப்பாங்க. அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். வெளியில் கொஞ்சம் தூரம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே வந்தோம்னா இதை தாண்டி தான் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு போகும்போது வீடு கட்டுற பிளான் இருந்ததுனால சாமிக்கிட்ட உத்தரவும் கேட்டுட்டு நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி எந்த தடங்களும் இல்லாமல் எல்லா வேலையுமே முடித்து குடி போகிற ஃபங்க்ஷனும் வைக்கணும், நல்லபடியாக நாங்கள் வந்து குடியும் போகணும்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிட்டு வந்திருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் போகும்போது எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு குடி போகிற ஃபங்க்ஷனும் வச்சாச்சு, நல்லபடியாக குடியும் வந்தாச்சு. ரொம்ப மனசுக்கு வந்து நிறைவாகவே இருக்கும், திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ எங்கள் ஆத்தா வந்து நிறைவேற்றி கொடுப்பான்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்கள் சாமியை விட்டால் எங்களுக்கு வேறு யாருமே இல்லைங்க. எப் எதாக இருந்தாலுமே சரி தில்லைநாச்சி அம்மா கருப்பசாமி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாலும் உடனே வந்து நடக்கும். உப்பெல்லாம் வந்து மலை மாதிரி குமிச்சு வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து மதியம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அப்படியே வந்து ரெண்டு மூணு கோயிலுக்கு போனோம். ராமேஸ்வரம் போனோம், உத்தரகோசமங்கையெல்லாம் போனோம். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.